அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? டிசம்பர் மாதம்னு ஒன்று படைத்ததே மீனராசிக்காகத்தான். நம்ம ஒய்ஃப் கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க? நகை கிடைக்குமா? இந்த வருடத்தினுடைய எண்டில் எனக்கு ஒரு பிரேஸ்லெட்டாவது கிடைக்குமா? கண்டிப்பாக எடுத்துடலாம். அப்போ 3 8 கூடையவர் யாரு? சுக்கிரன். இந்த ஆளுக்கு நமக்கு நல்லதே பண்ண தெரியாது, இவனை கூட்டு போய் 9ஆம் இடத்துல அதிர்ஷ்டத்தில் உட்கார வச்சிருக்காங்க. மீனராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் காயங்கள் கூட நமக்கு நன்மை தருகிறது. கடவுள் அருளே எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே. நண்பர்களே, 10 தலைகளும் 20 கரங்களும் 20 கண்களும் இருந்தால் இந்த வேலையை இன்னும் செய்வேன், அந்த மாதிரி ஆயிடுவீங்க. நீ என்னடா எனக்கு சொல்றது? நண்பர்களே, இந்த திமிரு தான் மீனத்தினுடைய அழகு. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது? தூங்கவே மாட்டீங்க, ஒண்ணுமே நடந்திருக்காது, ஆனால் இன்செக்யூரிட்டாக ஃபீல் பண்ணிட்டே இருப்பீங்க. பழைய கேஸ் தொடரும். 12ஆம் இடத்து ராகு உங்களை சும்மா விட மாட்டார். 12ஆம் இடத்துல நிம்மதியற்ற தன்மையை தருவார். உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? டிசம்பர் மாதம்னு ஒன்று படைத்ததே மீனராசிக்காகத்தான். காரணம் என்னவென்றால் எல்லா கிரகங்களும் 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறாங்க. 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்துல இப்போ இவ்வளோ நேரம் கும்பராசிக்கு சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். 10ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது வேறு என்ன சார் வேணும்? ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு தொழில் நல்லா போனால் அதே போதும். இந்த பக்கம் கடங்காரன், அந்த பக்கம் கடங்காரர், அந்த பக்கம் கடங்காரர். எல்லார்ட்டையும் என்ன சொன்னேன்? எல்லாரும் கிளம்பு, எல்லாம் கிளம்பு, யாரும் இங்கே வரக்கூடாது. கடை இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன், 5 மணி ஆகும் கலெக்ஷன்லாம் முடிக்க, எல்லாம் கிளம்பு. 5 மணி கலெக்ஷன் முடிச்சப்பறம் நானே கூப்பிட்றேன். அந்த தைரியம் கடை மேலே வேணும். கடை ஓடும், சம்பாதிக்கும், 5 மணிக்குள்ளே கலெக்ஷன் எடுத்துடலாம், எல்லார் கடனையும் கொடுத்துடலாங்கிற நம்பிக்கை. தொழில் ஓடுனா எல்லா நம்பிக்கை வரும் சார். நம்ம ஒய்ஃபு கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க? நகை கிடைக்குமா? இந்த வருடத்தினுடைய எண்டில் எனக்கு ஒரு பிரேஸ்லெட்டாவது கிடைக்குமா? கண்டிப்பாக எடுத்துடலாம். கம்பெனி நல்லா ஓடுது, உனக்கு என்னடா, உனக்கு என்னடா ராஜாத்தி, என்ன கவலை? கடை தான் நல்லா ஓடுதே, எதை கேட்டாலும் கடை ஓடுது, எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவாங்கிற மாதிரி தான். நம்ம குழந்தை வந்து கேட்கும், அப்பா அப்பா எனக்கு ஒரு சைக்கிள், புது சைக்கிள் வேணும். கடை சூப்பராக ஓடுது கணவன். அப்படி என்னதாங்க அந்த கடை ஓடுது? 10ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது உங்கள் தேவைகளை தாண்டி அது சம்பாதிச்சு தரும். அதுதான் அதில் இருக்க பெரிய விஷயமே. எனக்கு இவ்வளோ இருந்தால் போதும், ஆனால் அதை தாண்டி டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு நீங்கள் சம்பாதிப்பீங்க. சூப்பரான ஒரு அம்சங்கள்லாம் 10ஆம் இடத்துல இத்தனை பேர் வராங்க. இந்த டிசம்பர் 21க்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்? எல்லாருமே சேர்ந்து 9ஆம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தில் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது என்னமோ ஓகே தான், ஆனால் பாக்கியஸ்தானத்தில் யார் இருக்கா சார்? ஒரு 4 பேரை கூப்பிட்டு வந்து படம் எடுக்க விட்றீங்க, சூப்பர் கதை, ஒரு நல்ல லவ் ஸ்டோரி, அருமையான லவ் ஸ்டோரி. இவர் தான் அப்பா கேரக்டர் பண்ணுறாரு, இவர் தான் ஹீரோ கேரக்டர் பண்ணுறாரு, இவர் தான் தம்பி கேரக்டர் பண்ணுறாரு. அப்போ 3 8 கூடையவர் யார்? சுக்கிரன். இந்த ஆளுக்கு நமக்கு நல்லதே பண்ண தெரியாது, இவனை கூட்டு போய் 9ஆம் இடத்துல அதிர்ஷ்டத்தில் உட்கார வச்சிருக்காங்க.
இந்த பக்கம் 4 7 கூடிய புதன் பாதகாதிபதி, அவனை கூட்டு போய் அதிர்ஷ்டத்தில் உட்கார வச்சிருக்காங்க. சந்தோஷம். இந்த பக்கம் யாரு? மிஸ்டர் 6 கூடிய சூரியன், அவரையும் கூட்டு போய் 9ல் உட்காந்து எல்லாருமா சேர்ந்து மீனராசிக்காரங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுங்கப்பா. யாரு இவன் அதிர்ஷ்டத்தை கெடுக்காம இருந்தால் போதும் சார் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க அத்தனை பேரும் 9ஆம் இடத்துல உட்காந்துருக்காங்க. அதனால குரு பார்த்துறார். இங்கே விஷயமே அதுதான். அப்போ குரு பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் உங்களுக்கு வருகிறது. ஆனால் இலைமறை காய் போல. எப்படி இலைமறை காய் போல? ஒரு அதிர்ஷ்டம் அதற்கு அடியிலே அமர்ந்திருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போ கூட ஒரு ரீல்ஸில் பார்த்தேன், ஒரு பலூன் இருந்ததாம். அந்த பலூனை ஒரு குழந்தை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கு. இந்த பலூனுக்கு அந்த குழந்தை மேலே ரொம்ப ஆசை. அந்த குழந்தைய விட்டு எங்கே போனாலும் பிரியாது. இந்த குழந்தை என்ன பண்ணும், அந்த பலூனை அடிக்கும், அதுக்கு சித்திரவதை பண்ணும். அந்த பலூனுக்கு ஒரு மீசை போட்டு விடும், என்னென்னலாம் பண்ணுமோ அந்த பலூனை பண்ணும். அந்த பலூன் அந்த குழந்தை கூடவே தான் ட்ராவல் பண்ணுச்சு, அதை விட்டு பிரிஞ்சு போகவே இல்லை. ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த குழந்தை என்ன பண்ணிருச்சு, இந்த பலூனை கொடுத்துட்டா புது பலூன் வாங்கலான்னு அதுக்கு யாரோ சொல்லிட்டாங்க. அப்போ அந்த பழைய பலூனை விட்டுருச்சு. அப்போ அந்த பலூனை அழுதுகிட்டே முதன் முறையாக அந்த குழந்தைய விட்டு வெளியே போகுது. அதுக்கு அதால் வேதனை தாங்க முடியல அந்த பலூனால். குழந்தை புது பலூன் வாங்கி போயிடுச்சு. ஆனால் பறந்து போன அந்த பலூன் வானத்தில் பறந்து எல்லாருக்கும் வேடிக்கை காட்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஊரே சேர்ந்து அந்த பலூனை பார்த்து கைதட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் அந்த பலூனுக்கு புரிஞ்சுது, நம்ம எல்லோராலும் பாராட்ட எல்லோரையும் மகிழ்விக்க தான் நம்ம இருக்கோம், நம்ம ஒரு சின்ன குழந்தைகளை போய் மாட்டிக்கிட்டோமேனு. உங்களை யாரேனும் அலட்சியம் உதாசீனம் செய்தால் அதற்காக வருந்தாதீர்கள். உங்களுக்கு ஒரு பெரிய உலகத்தை அவர்கள் காட்டித் தருகிறார்கள். 9ஆம் இடத்துல இத்தனை பேர் இருந்து அதிர்ஷ்டத்தை இலைமறை காயாக காட்டுவதன் அர்த்தம் என்ன தெரியுமா நண்பர்களே? நானா விட்டுருந்தா நான் 30 ரூபா 30,000 சம்பளத்தோடு போயிருப்பேன். எனக்கு நீ என்னை திட்டுறேன் பேர் வழின்னு எனக்கு ஒரு அறிவு கொடுத்த பார், இப்போ நான் 3 லட்ச ரூபா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். நண்பர்களே, சில நேரங்களில் வசவுகள் கூட வரங்கள். யார்? உங்களுக்கு தான். மீனராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் காயங்கள் கூட நமக்கு நன்மை தருகிறது. கடவுள் அருளே, எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துகிட்டு போயிடணும், அவ்வளோதான். ஸோ அப்போது 9ஆம் இடத்துல இத்தனை பேர் வந்து மறைஞ்சாலும் உங்களுக்கு ஒரு பாதையை காட்டிவிட்டு போயிட்டாங்க. 10ஆம் இடத்துல அப்படியே வராங்க. எப்போ? டிசம்பர் 21க்கு அப்புறம் 10ல் வந்துடுறாங்க. 10ல் வந்ததுக்கப்புறம் தொழில் பிச்சுட்டு போகுது. நண்பர்களே, 10 கரங்களும் என்ன சொல்லுது, 10 தலைகளும் 20 கரங்களும் 20 கண்களும் இருந்தால் இந்த வேலையை இன்னும் செய்வேன், அந்த மாதிரி ஆயிடுவீங்க. யாரேனும் எனக்கு 20 கரங்கள் கொடுங்கள், 20 கைகள் கொடுங்கள், நான் இன்னும் சிறப்பாக பணி செய்வேன். ஒரு பெரிய ராட்சசனா மாற போறீங்க இந்த 10ஆம் இடத்துல இத்தனை பேர் வரும்பொழுது. ஏனென்றால் மனதின் நீளம் வாழ்வின் நீளம் தான் ஒரு பிரதானமான விஷயம். குரு பார்த்துறாரு. குரு அவர் பாய் 1 10 கூடியவர், my father. அவர் நான் மிதுனத்தில் இருந்தால் நல்லதான் பண்ண போகிறார், கடகத்தில் இருந்தால் நல்லதான் பண்ண போகிறார். கடகத்தில் இருந்து உச்சம் பெற்ற குரு பகவான் 9ஆம் இடத்துல இத்தனை பேரை பார்க்கும் பொழுது நீ என்னடா எனக்கு சொல்கிறது? நண்பர்களே, இந்த திமிரு தான் மீனத்தினுடைய அழகு. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது, நானே பண்ணுவேன், ஆனால் அதை நீ சொல்லி நான் பண்ண மாட்டேன். அதுதான் அந்த கெத்து. இந்த 9ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது அந்த கட்ஸ் வரும். 10ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது தொழில், ஒரு தொழிலுக்கு 2 தொழில், 2 தொழிலுக்கு 4 தொழில், மனம் மகிழ்ச்சியில் திளைத்தாடும். எனக்கு என்னப்பா நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மனதளவில் உணர்றது எல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு விஷயம், 12ஆம் இடத்துல ராகு. நீங்கள் தூங்குனா உங்களுக்கு 1 கோடி ரூபா பரிசு தர்றதா அறிவிக்கலாம், ஜனாதிபதி விருது வரைக்கும் கொடுக்கலாம். நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா அது மிகப்பெரிய விஷயம், சரித்திர சம்பவம். ஏன்னா 12ங்கிறது படுக்கை, இந்த படுக்கையில் பாம்பு, யார்? ராகு பகவான் உட்காந்துருக்கார். தூங்கவே மாட்டீங்க, ஒன்றுமே நடந்திருக்காது, ஆனால் இன்செக்யூரிட்டாக ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, ஆனால் இன்செக்யூரிட்டாகவே ஃபீல் பண்ணுவீங்க. என்னை விட்டு ஏதோ போயிடுச்சு, என்னமோ ஆகுது, என்னமோ நடக்குது, என்னமோ நடக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நீங்களே ஒரு கற்பனை பண்ணி அந்த கற்பனையை நினச்சி பயப்படுவீங்க. பயப்படுறதுக்கு ஒரு விவஸ்தை வேண்டாமா? சும்மா காட்டி ஏன் பயப்படுறீங்க? நல்லா பாருங்க, உங்களை பார்த்து அவன் பயப்படுறான், நீங்கள் என்னமோ அவனை பார்த்து பயப்படுறீங்க. 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது பழைய கேஸெல்லாம் எடுத்து எடுத்து போடுவார். இந்தா கமான், 2008 கேஸ் இது, இது 2012 கேஸு, இது 2020 கேஸு. ஐயா என்னங்க ஐயா இவ்வளோ கேஸை நான் எப்படியா ஃபேஸ் பண்ண போகிறேன்? Either you settle or shoot, ரெண்டில் ஒரு வழிக்கு வாங்க. ஒன்று அதை தீர்த்து வையுங்கள், அல்லது அதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க, அல்லது செட்டில்மெண்ட் பண்ணிவிடுங்க. பழைய கேஸ் தொடரும். 12ஆம் இடத்து ராகு உங்களை சும்மா விட மாட்டார். 12ஆம் இடத்துல நிம்மதியற்ற தன்மையை தருவார். அதை மட்டும் தான் பார்த்துக்கணும். மற்றபடி 12ஆம் இடத்து ராகு இன்னொன்று பண்ணுவார். என்ன? ஹைலி ரொமான்டிக், லவ்வை தாண்டி இன்னொன்று இருக்கு, அதெல்லாம் பண்ணுவார். இந்த 12ஆம் இடத்து ராகு என்ன பண்ணுவார்? ஒரு பாம்பு கடித்ததை போல தான் அப்படியே உடலெல்லாம் நச்சு. என்ன நச்சு? அது அப்படி புரிய விடுங்க, அப்படியே உடலெல்லாம் நச்சு தான். அப்படியே என்ன ஆகிடுது? ஒரு கிறக்கத்திலே வச்சிருப்பார். தான நான நானா நானா சூப்பர், என்ஜாய் பண்ண போறீங்க. வேற எல்லாம் ஒரு பகுதி வாழ்வில், இதுவும் அதுவும் ஒரு பகுதி. அப்போது என் ஒய்ஃபை பார்த்து நான் வந்து இருக்கிறது சவுதி அரேபியாவில் இருக்கேன், என் மனைவியை பிரிஞ்சு 4 மாதம் இருக்கேன், டிசம்பர் மாதம் தான் போக போகிறேன், சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனி குரு பகவான் தன்னுடைய வேலையை காட்ட போகிறார். அடுத்ததாக ஜனவரி பிப்ரவரி மாதமே நற்செய்தி சொல்ல போகிறீங்க. ஒரே மகிழ்ந்து ஹனுமன் போகிறவங்களாம் ரெண்டாவது ஹனிமூன் போக போகிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களை நம்பியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்லது செய்ய போகிறீங்க. மீனராசிக்காரர்களுக்காகவே தான் டிசம்பர் மாதம் படைக்கப்பட்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என் கூட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகத்திலே ரொம்ப ஈஸியான வேலை என்ன சொல்லுங்கள்? என் கூட பேசுறது மட்டும்தான். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எங்க முத்து மாரியம்மா தன்னானே நானே, அழகு முத்து மாரியம்மா தில்லேலேலேலோ. எங்க முத்து மாரியம்மா தன்னானே நானே, அழகு முத்து மாரியம்மா தில்லேலேலேலோ.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.